வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ மிதுன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் உலக நிறைவு ஆண்டுக்கான பலன்களை பார்க்கலாம். mithuna raasi கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் புல்லாங்குழல் இசையை அமைதியாக உட்காந்து கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படுற மனக்குழப்பங்களுக்கும் மன சஞ்சலங்களுக்கும் தீர்வை தரும். இணைய வழியை பயன்படுத்துகிறவங்க மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். ரொம்ப முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு கமெண்ட் போடுறேன், கான்ட்ரவர்சியில் எதையாவது எழுதுறேன்னு போட வேணாம். ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து செய்யுங்க. அதனால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு மொபைல் ஃபோன் ரிப்பேர் ஆகும் சூழல் ஏற்படும். பேச்சில் ரொம்ப நிதானம் தேவை. வார்த்தையெல்லாம் அளந்து பேசணும். அப்படி நீங்கள் வந்து நிதானம் இல்லாமல் பேசுனீங்கன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தையை விஸ்வரூபம் எடுத்து உங்களுக்கு எதிரியாக வந்து நிற்கும். அது மாதிரியான காலகட்டம் இது. அதனால் ரொம்ப நிதானமாக யோசித்து பேசுங்க. செயல்களில் வந்து ரெட்டத்தன்மை இருக்கக்கூடாது, கவனம் தேவை. பண வரவு சிறப்பாக அமையுங்க. அதை எப்படி சீர்படுத்தி சேமிக்கலாங்கிறத பாருங்கள். விவசாயம், விவசாயிகள் மழை வளம் காரணமாக நல்ல விளைச்சலை பெற்று அதனால் லாபமும் அனுகூலமும் பெறுவார்கள். விவசாயி மட்டும் இல்லைங்க, விவசாயத்தை சார்ந்த தொழில் செய்கிறவங்க, விவசாயம் சார்ந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் இது. காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கிளைமாக்ஸ் வர்ற நேரம், காதல் கைகூடி கல்யாணம் நடந்துடும். கலைத்துறையில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்றதன் மூலம் சிறப்பை பெற முடியும். கவனமாக அனுசரித்து சென்றால் வாழ்வு சிறக்கும். ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான காலகட்டம். குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் நிலவும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் அப்பப்போ வந்தாலும் அது வந்த வேகத்திலேயே மறைஞ்சும் போயிடும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம் இது. தொழில் லாபத்தை தரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அனுகூலமான காலம். பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு இடமாற்றம் அமையும். இந்த ஆண்டு முழுவதும் மனம் அலைபாயும் வாய்ப்புகள் உள்ளது. அந்த மனம் அலைபாயறதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிங்கன்னா அது கட்டுப்படுத்தலாம் முடியாது. அதனால் டேக் டைவர்ஷன் தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா தியானம், ஆன்மீகம், கோவில் வழிபாடு இந்த மாதிரி உங்களை டைவர்ட் பண்ணிக்கிட்டு மன சஞ்சாரங்களை போக்கிக் கொள்வது வாழ்வை மேலும் சிறக்க செய்யும். தாய்மாமன் உறவுகளை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் இது. தாய் மாமன் உறவுகளை அனுசரித்து செல்வதால் வாழ்வு சிறக்கும் காலம் இது. பொதுவாகவே சொந்த பந்தங்களை அனுசரித்து போனீங்கன்னா வாழ்வு மிக சிறப்பாக அமையும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா, குரு உங்களுக்கு பாதகாதியாக வருவதால் நெய், சந்தனம் போன்ற பொருட்களை வந்து யாருக்காவது தானம் கொடுக்கலாம். இல்லை கோயிலுக்கு நெய்யும் சந்தனமும் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து சந்தனத்தை பொட்டாக வச்சிக்க முடிஞ்சவங்க சந்தன பொட்டு தினமும் வைத்துக்கொள்வது வாழ்வை சிறக்க செய்யும். இயன்றவர்கள் இரத்த தானம் செய்யுங்கள். சில அது மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.